எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு படித்ததில் ரசித்ததில் ஒரு கதை பார்ப்போம். கதையோட பேர் எதற்கு உணவு தரப்போகிறாய். இதுதான் கதையோட பேர். ஒரு நாள் ஒரு தாத்தா தான் பேரனுக்கு நீதி கதைகளை சொல்லிட்டு இருந்தார். அதாவது எப்போவுமே நம்மிடத்துல ரெண்டு விலங்கு இருக்குது. அந்த விலங்குன்றது நம்மளோட ரெண்டு குணங்கள். அது ரெண்டுக்கும்ல எப்போவுமே சண்டை நடந்துட்டுருக்கு. ஒன்று மிகவும் நல்ல பண்பு, பாசம், நேசம், மனிதத்தன்மை, உண்மை போன்ற குணங்கள். மற்றொன்று கோபம், பொறாமை, பொய், தான் மட்டும்தான், நான் தான் முன் பெரியவன் என்று எல்லார்ட்டையும் சொல்ல போடுற ஈகோன்ற குணம் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம விலங்குன்னு சொல்கிறோம். உடனே பேரன் கேட்டான், அப்போது இதில் எந்த விலங்கு தாத்தா ஜெயிக்கும் அப்படின்னு கேட்டான். உடனே தாத்தா சொன்னார், நீ எதுக்கு உணவு கொடுக்குறியோ அதுதான் ஜெயிக்கும் அப்படின்னாரு. நம்ம எப்போவுமே நல்லவற்றை நினச்சி நல்லவற்றை செஞ்சு நல்லதே நடக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா அதுக்கு நம்ம வந்து உணவு கொடுத்தோம்னா அதுதான் வளரும். இல்லை போட்டியும் பொறாமையும் பொய்யும் தான் வளரும். நம்ம எதுக்கு உணவளிக்க போகிறோம்? நன்றி.